Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு விஸ்வரூபமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகளானது நடக்க போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுழற்றி அடிக்கிற மாதிரி நடக்க போகுது. சுழற்றி அடிக்கிற மாதிரி 4 முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. அந்த கிரக பயிற்சிகளால் தான் உங்கள் ராசிக்கு தலையெழுத்து மாறப்போகுது. அதெல்லாம் என்ன தலையெழுத்துங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நம்ம பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, நம்ம பார்க்கக்கூடிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு எப்படி மாறுது, அதனுடைய இடத்தை எப்படி அமைச்சிருக்கு, அதுவும் நம்மளோட ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு நன்மை தீமைங்கிறது வந்து நடக்குது. அந்த நன்மை தீமை நாம் அறிந்து அதற்கேற்ப செயல்பட்டாவே நம்ம பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து தப்பித்து கொள்ளலாம். அந்த வகையில் மீன ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு நவம்பருங்கிற பாருங்கள், ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளை தெரிஞ்சு அந்த கிரக பயிற்சிகளால் என்ன மாதிரியான தாக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப பிளான் பண்ணி செயல்படுங்க. நீங்கள் தொழிலில் எப்படி இருக்கணும், உத்தியோகத்தில் எப்படி இருக்கணும், குடும்பத்தில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்க புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மீனராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க கிரக மாற்றங்களை பார்க்கலாம். ஜனவரி 4ஆம் தேதி அன்னைக்கு புதன் பாகிஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய கிரக பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான். அப்புறம் ஜனவரியுடைய 14ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது ரெண்டாவது இந்த ஆண்டுடைய பயிற்சி. அப்புறம் மூன்றாவது பயிற்சி கரெக்டாக ஜனவரியுடைய 18ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் நான்காவது முக்கிய கிரக பயிற்சி ஜனவரி 28ஆம் தேதி அன்று அயனசைன போகஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் ராசிக்கு மாறுறாரு. இந்த மாதிரி தாங்க 4 முக்கியமான கிரக பயிற்சிகளானது இருக்கு. இந்த கிரக பயிற்சிகள் இப்படி இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் வந்து இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசிக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குன்னா, உங்களுடைய ராசியில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசைன போகஸ்தானத்தில் சனி. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இந்த மாதிரி அமைந்ததோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க, அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதாவது இந்த மாதம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. மெயினாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நண்பர்களால் உங்களுக்கு காரிய அனுகூலமானது உண்டாகும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் எல்லா விதமான வசதிகளும் உண்டாகும். தேடி போனதும் தானாகவே எல்லாமே வந்து சேரும். அறிவு திறனானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதை விட நெருக்கமானவர்களோடு இனிமையாக பேசி பொழுதை வந்து கழிப்பீங்க. மனதைரியம் உங்களுக்கு கூடும், மதிப்பும் வந்து உங்களுக்கு கூடும். இது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமானது பெறுவீங்க. வாடிக்கையாளர்களுடைய மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவெல்லாம் கிடைக்கும். பணியில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்துலேயும் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது கூடும். பிள்ளைகளுடைய கல்வியில் கூடுதல் கவனமாக இருக்கணும். தங்க நகை சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. மதிப்பு மரியாதை கூடும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவருடைய உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள் இருக்கிறவருடைய ஆதரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதுரியமான பேச்சால் ஆதாயமானது உங்களுக்கு உண்டாகும். பணவரவு கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் கைகூடும். நெருக்கமானவர்களோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்க. அதை மட்டும் தயவு செய்து மாற்றிக்குங்க. இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படும். அதுக்காக தான் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் வழக்கத்தை விட செலவுகள் கூடும். அந்த செலவுகளை கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். முன்னேற்றம் கிடைக்க பாடுபடணும், அப்போ தான் வந்து கிடைக்கும். இல்லைனா வந்து முன்னேற்றம் கிடைக்கிறது தடைகளுக்கும் உண்டாகும். ஆக மொத்தம் மீன ராசிக்காரங்களுக்கு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. இந்த ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப இந்த கிரக பயிற்சிகள் பலன்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சொல்ல போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் நீங்கள் நண்பர்களிடம் பேசும்போது கவனமாக பேசி பழகணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நண்பர்கள் தான் உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க. அதனால் நண்பர்களாக இருக்கிறவங்க கிட்ட கவனமாக பேசி பழகுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா எல்லாத்துலேயும் கூடுதல் கவனம் செலுத்தணும். கூடுதல் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அப்புறம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணுங்க. அதே நேரத்தில் சரக்குகளை அவங்களுக்கு அனுப்பும் போதும் சரி வாங்கும் போதும் சரி கவனமாக இருக்கணும். இல்லைனா அதுலேயும் உங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்க. உயர் அதிகாரிகளை அனுசரித்து போகலன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். அதனால் உயர் அதிகாரிகளை இந்த டைம் அனுசரித்து செல்வது நல்லது. ஸோ புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ ரிஸ்கள் சொல்லப்பட்டிருக்கு, இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் நெக்ஸ்ட் உத்திராடதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்காரங்க நீங்கள் இந்த டைம் எதிலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நன்மை தரும். ஆக்சுவலி கிரக மாற்றங்கள் உங்களுக்கு அவ்வளவா சாதகமாக இல்லை. அதனால் நீங்கள் எதிலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நன்மை தரும். தேவையற்ற மனசஞ்சலம் உண்டாகலாம். அந்த தேவையற்ற மனசஞ்சலம் உண்டாகாமல் இருக்க யோகா போன்ற விஷயங்கள் வந்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேலை பற்றியும் அதிக யோசிப்பதை தவிர்த்துக்கிட்டு அப்போதைக்கு என்னவோ அந்த டைமிங்க்கு வந்து செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் திடீரென்று நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு பண தேவை வந்து ஏற்படும். அந்த பண தேவை வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் ஏற்படுமோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பாருங்கள். அது திடீர்னு ஏற்படக்கூடிய பண தேவைங்கிறதுனால அது நமக்கு வேணுமா வேணாமாங்கிறத யோசித்து செயல்படுங்க. இது வந்து உத்திராடதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் நெக்ஸ்ட் ரேவதியில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரேவதியில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் இந்த மாதம் முழுக்க வெளியூர்லேருந்து வரக்கூடிய கடிதங்கள் உங்களுக்கு எல்லாமே நல்லா பாசிட்டிவாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதை விட தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தொழிலில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். அந்த இடையூறுகள் ஏற்படாமல் இருக்க வியாபாரத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். பழைய பாக்கிகள் அந்த வசூலாவதில் தாமதம் ஏற்படும் போது அதில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் போய் ஆகணும். எனக்கு கிடைக்கல, எனக்கு டென்ஷன் ஆகுது அப்படிலாம் வந்து நீங்கள் ரொம்ப கோவப்படக்கூடாது. ஸோ கோவப்படாமல் இருங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான ரிஸ்க்குகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் மீன ராசிக்காரங்களுக்கு நிறைய ஏற்ற தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த மாதம் நீங்கள் பரிகாரம் கண்டிப்பாக பண்ணியாகணும். பரிகாரம் என்ன பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். அது இந்த கோயில் அந்த கோயில் தான் சொல்லப்படல, எந்த கோயில் வேணாலும் நீங்கள் போங்க. பக்கத்தில் போய் அந்த கோவிலை ஒரு நல்லெண்ணெயில் ஒரு தீபம் போட்டு வந்துருங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகளால் நடக்கக்கூடிய ஆபத்துகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதனால் மறக்காமல் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.